நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi Learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது ஃபிஃப்த்து பிளேலிஸ்ட்டு. இது forty two part forty two வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, எப்படியெல்லாம் ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் பாருங்கள். இதுவும் போன வீடியோவோட தொடர்ச்சி தான். லாட்ஜில் வந்து ரூம் கேட்குறாங்க, அது சம்மந்தமாக சில கொஸ்டின்ஸ் நம்ம கான்வர்சேஷன் வந்து போயிட்டு இருந்தது. அதே கான்வர்சேஷன் தான் இதுவும். இப்போ லாட்ஜ் ரூமில் வந்து பாத்ரூமில் சுடு தண்ணி வசதி இருக்கா, இல்லை ரூம் சர்வீஸ்லாம் இருக்கா, அந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்போம் இல்லையா, அந்த மாதிரி கொஸ்டின் தான் இதுவும். குசல்கானே மே கியா கரம் பானி கி சுவிதா ஹை. குசல்கானே அப்படின்னா குசல்கானே மே அப்படின்னு குளியலறையில், குசல்கானா குளியலறை, குசல்கானே மே அப்படின்னா குளியலறையில், கியா என்ன, கரம் பானி கி அதாவது வெந்நீர், கரம் பானி அப்படின்னா வெந்நீர், கி சுவிதாகை வசதி இருக்கிறதா, சுடுநீருக்கான வெந்நீருக்கான வசதி இருக்கா. இப்போ குளிக்கும் போது சுடு தண்ணி வேணும் அப்படின்னா அங்கே ஹீட்டர் இருக்கணும், இல்லை ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்கா, அந்த மாதிரி கேட்குறாங்க. ஜி ஹா குசல்கானே மே கரம் பானி சபேரே தீன் பஜே சே ஆயேகா. ஜி ஹா ஆமாம் சார், குசல்கானே மே அதாவது குளியல் அறையில், கரம் பானி சுடுநீர் வெந்நீர், சபேரே தீன் பஜே சே, சபேரே அப்படின்னா மார்னிங் விடிகாலம் மூணு மணியில இருந்து, தீன் பஜே சே ஆயேகா வரும், விடிகாலம் மூணு மணியில இருந்தே வருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஜி ஹா ஆமாங்க சார், குளியல் அறையில் குசல்கானே மே கரம் பானி சுடுநீர் சபேரே தீன் பஜே சே ஆயேகா விடிகாலம் மூணு மணில இருந்து வரும் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே டைம் வந்து நம்ம எப்படினாலும் சொல்லிக்கலாம். கரம் பானி சபேரே பாஞ்சு பஜே சே ஆயேகா விடிகாலம் அஞ்சு மணிலேருந்து வரும் அப்படியும் சொல்லிக்கலாம். இல்லை இப்போ வந்து ஆமாம் சுடு தண்ணி வசதி இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லணும்னா ஜி ஹா குசல்கானே மே கரம் பானிக்கு சுவிதா ஹை அந்த மாதிரியும் நம்ம ஆன்சர் சொல்லிக்கலாம். ஜி ஹா குசல்கானே மே கரம் பானிக்கு சுவிதா ஹை, ஆமாங்க சார் பாத்ரூமில் வந்து சுடுநீர் வெந்நீர் வசதி இருக்குது அப்படி சொல்லலாம். இல்லை இல்லைங்க வெந்நீர் வசதியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லணும்னா ஜி நஹி குசல்கானே மே கரம் பானிக்கு சுவிதா நஹி ஹை, இல்லைங்க சார் இங்கே எங்கள் ரூமில் வந்து எங்கள் ஹோட்டல் பாத்ரூமில் சு வெந்நீர் வசதி கிடையாது அப்படி சொல்லிக்கலாம். நமக்கு எப்படி ஆன்சர் வேணுமோ அந்த மாதிரி சொல்லிக்கலாம்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கியா குச் பேஷ்கி தேனி ஹை, என்ன முன்பணம் செலுத்த வேண்டுமா? பேஷ்கி அப்படின்னா அட்வான்ஸ், முன்பணம். அட்வான்ஸ் பே பண்ணுமாங்க அப்படின்னு கேட்போம் இல்லையா, அதான் கியா குச் பேஷ்கி தேனி ஹை, என்ன ஏதாவது அட்வான்ஸ் கொடுக்க வேண்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஜரூர் கண்டிப்பாக. பகலே is register per, முதல்ல இந்த ரெஜிஸ்டரில் அப்னா நாம் உங்களுடைய பெயர் அவர் பத்தா லிக்கியே, உங்களோட பேர் மற்றும் அட்ரஸை எழுதுங்க. உங்கள் பேர் அட்ரஸ் எல்லாம் எழுதுங்க முதல்ல. ஆமாம் சார், முதல்ல இந்த ரெஜிஸ்டரில் உங்கள் பேர் அட்ரஸ்லாம் எழுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அதே தான். தீன் ஹஜார் கி பேஸ்கி தீஜியே, மூவாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் பே பண்ணுங்க, அட்வான்ஸ் கொடுங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இதெல்லாம் எழுதாமல் கியா குச் பேஸ்கி தேனிகை, என்ன அட்வான்ஸ் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஹா தீன் ஹஜார் கி பேஸ்கி தீஜியே, ஆமாம் மூவாயிரம் ரூபாய் முன்பணம் கொடுங்க. இப்போ இந்த தீன் ஹஜார் பதிலாக நம்ம என்ன அமௌண்ட் வேணாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக எழுதணுங்கிறது கிடையாது. நமக்கு என்ன ஆன்சர் இருக்கோ, என்ன அட்வான்ஸ் கொடுக்கணுமோ, ஆமாம் மூவாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா அந்த மாதிரி சொல்லிக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கியா ரூம் சர்வீஸ் கி சுவிதா ஹை, என்ன ரூம் சர்வீஸ் வசதி இருக்கா அப்படின்னு கேட்போம் இல்லையா, ரூம் சர்வீஸ் உண்டுங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறோம் இல்லையா, அதே கொஸ்டின் தான். கியா ரூம் சர்வீஸ் கி சுவிதா ஹை, என்ன ரூம் சர்வீஸ் வசதி இருக்கா? ஹா ஜரூர் அப்னே கம்ரே மே he சபி மேலேங்கே, ஆ கண்டிப்பாக உங்கள் ரூம்லேயே எல்லாம் கிடைக்கும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஆன்சர் பண்ணணும்னு வச்சுங்களேன். கியா ரூம் சர்வீஸ் கி சுவிதா ஹை, ஹா ரூம் சர்வீஸ் கி சுவிதா ஹை அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆமாம் ரூம் சர்வீஸ் வசதி இருக்குது. ஹா ஜி, மரியாதையாக சொன்னால் ஜி ஹா ரூம் சர்வீஸ் கி சுவிதா ஹை, ஆமாங்க சார் ரூம் சர்வீஸ் வசதி இருக்குது. இப்போ இல்லை ரூம் சர்வீஸ் கிடையாது, நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும் எதுவும் அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னா ஜி நஹி ரூம் சர்வீஸ்க்கு சுவிதா நஹி, இல்லை சார் ரூம் சர்வீஸ் வசதி இல்லை. ஜி நஹி ரூம் சர்வீஸ்க்கு சுவிதா நஹி ஹை, இல்லை சார் ரூம் சர்வீஸ் வசதி கிடையாது. இந்த மாதிரி நம்மளுக்கு எப்படி ஆன்சர் வேணுமோ அந்த மாதிரி க்ரியேட் பண்ணி பேசி பார்த்தோம் அப்படின்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.